சார், என்னுடைய லட்சிய எழுத்தாளர் சந்திரநாத் நீங்க தானா?
நான் தாங்க, நான் தான் சந்திரநாத். என்னோட கதையெல்லாம் பாட்டிமார்க்கு தான் பிடிக்கும், பழைய பஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி ஒரு இளம் ரசிகை எனக்கு இருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியலைங்க.
ஆமாங்க, எனக்கு கூட அப்படிதாங்க. என்ன பேசுறதுன்னு புரியலைங்க. சந்திரநாத்,
என்னங்க?
உங்க அனுபவப்பட்ட எழுத்த பாக்குறப்ப யாரும் 50 வயசுக்கு மேல அரை கிழத்து தான் எதிர்பார்த்தேன். இப்ப நீங்க
என்னங்க?
மறக்காம என்னுடைய நாடகத்துக்கு வந்துடுங்க.
ஓ வந்துடுங்க.
ஏங்க உங்களை சந்திக்கிறதுனா எப்படிங்க?
என்ன சந்தி சந்தி?
பார்க்கல
எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, வசதி இல்லைங்களே.
கிளப்ல. அப்ப எப்படிதாங்க உங்களை சந்திக்கிறது?
வந்து ஓசி லைப்ரரி ஏதாவது பிடிங்க, அங்க நான் படிச்சுக்கிட்டு இருப்பேங்க.
அப்ப நான் வரேங்க.
வாங்க. என்னங்க, இனிமே நீங்க வர்றதுன்னா தனியாவே வாங்க, அப்பா வானாங்க.
எங்க
கவரிமானை ஒத்த அந்த பெண் இந்த அவச்சொல்லை கேட்க அங்கு இல்லை. அவள் ஆவி பறந்து விட்டது. எப்படி சார் இருக்கு?
மேல எப்படி இருக்கேன்னு கேக்குறியா? ஒண்டர்ஃபுல், ரொம்ப சுகமா இருக்கு.
சார், நான் கதையை பத்தி கேட்டேன் சார்.
கலைக்கு தெய்வமான சரஸ்வதிக்கே லுங்கியும் ஜிப்பாவும் போட்டு கும்பிடலாம் நினைக்கிற இந்த காலத்துல இதெல்லாம் என்ன மாதிரி இருக்கிறதா? பாக்கிக்கு
சார், அப்போ நம்ம பெண்ணை பத்தி உயர்த்தி பேச வேண்டாங்கிறீங்களா?
ஊரே மாறிட்டு வரும்போது நீ என்ன மாதிரி வைக்கிறது? உன்னை கேட்காம அவங்களே வாங்கிட்டாங்க. I always open. இப்படி எழுதுறான் புத்தகத்தை எவன் வாங்குவான்? போ போ.
சார், படிச்சு பாருங்க சார். நாகரிக பெண்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுத்திருக்கேன், அவங்க திரும்புறதுக்கு.
முதல்ல உன்னை திருத்திக்க, உலகத்தை ஒட்டி நட, ஹெரோல்ட் ராபின்ஸ படி, ஆல்பர்ட் பரோலியா ஸ்டடி பண்ணு. I am always open. It is purely business.
Sir,
இத பாரு, என்னுடைய பப்ளிகேஷன் பேர் என்ன? Moonlight publication. மூன்லைட்ல நடக்கும் வைன் விமன், மது மாது இன்பம். செத்த பணத்தை தோண்டி எடுத்தேன் ஒப்பா வைக்கிறேன். என்ன சொல்ற?
என்ன சொல்றதுனே புரியல சார்.
பட்னி கடை போ. கோமேன்.
அவர் எழுத்தாளரா?
ஆமா, லட்ச எழுத்தாளர் முட்டாள். இந்த காலத்திலும் பொம்பளைங்களுக்கு புடவை கட்டிக்கிட்டு பைத்தியக்காரன் இல்ல. பிரகாஷ்,
ஹலோ, என்னடா சதா ஆனந்தா, எங்க ஆடைய பிடிக்க முடியல?
ஏன் முடியல? நாலு பொண்ணு நின்னா நிச்சயமா அந்த இடத்துல என்ன பார்க்கலாம். எங்க எப்படி?
டேய் சதா, இன்னைக்கு நம்ம கீதாவோட ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, வர்றியா?
யாரு? எந்த கீதா? ஓ, கிருஷ்ணகாந்த் டாட்டா. Sweet girl.
ஏய்
I feel உன் எதிர்கால மனைவி இல்ல. ஓகே, நேரா தியேட்டருக்கு வந்துடுறேன்.
ஏய், நிதானத்தோட வா, அப்பதான் நாடகத்தை ரசிக்கலாம்.
ஒரு பக்கம் குறைச்சிக்கிறேன். கீதா,
Very good.
எப்படி எப்படி வெள்ளை கலையுடுத்தி மானத்த மங்கை துள்ளி வரும் வழியில் வராதீர் ஐயா வராதீர்.
வராதீர் வராதீர்னு சொல்லிட்டு இப்படி குறுக்க உட்கார்ந்தா எப்படியா?
ஓ கீதா, ரசிச்சியா?
என் ரசனை தானே என்னை இங்க கொண்டாந்து விட்டுருக்கேன்.
என்ன சொல்ற கீதா?
நான் இப்படி பக்கத்துல இல்ல இல்ல இப்படி உட்காரலாமா?
ஓஎஸ், இது பொது லைப்ரரி, யார் வேணா எங்க வேணா உட்காரலாம்.
Thank you sir. Sir, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட், அத உங்க மாதிரி பெரிய எழுத்தாளர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஓஎஸ் கேளு.
சார், இது கொஞ்சம் டெலிகேட் விஷயம், பரவாயில்ல?
பரவாயில்ல கேளு.
காதல் காதல் சொல்றாங்களே, அது உண்மையா? அதுவும் கண்டதும் காதல் சொல்றாங்களே, அது நடக்குமா சார்? நான் நம்பல. It's impossible.
It's quite possible. Take for instance in Ramayana. ராமாயணத்துல கம்பர் சொல்றார், அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். அந்த இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கி அந்த ஒரே வினாடியில் அன்பு பிறந்தது, காதல் பிறந்தது. அந்த இரண்டு உள்ளங்களும் ஒன்று சேர்ந்தன. சொல்ல போனா உலக இலக்கியங்கள்ல இப்படி எத்தனையோ கட்டங்கள். இரண்டு தூய உள்ளங்களின் சேர்க்கதான் காதல். கீதா, என்னை தூண்டி விட்டு என்னென்னமோ பேச வச்சுட்டில்ல?
இல்ல சார், நீங்க சொல்றப்ப எனக்கு விளங்காத விஷயங்கள்லாம் கூட எவ்வளவு தெளிவா புரியுது தெரியுமா?
கீதா, நீ ஒரு
வாயாடின்னு சொல்ல போறீங்களா? பரவாயில்ல சார், ஒரு பொண்ணுக்கு துடுக்குத்தனம் எல்லாம் கல்யாணம் வரைக்கும் தானே. நான் தான் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறேனே, விடுங்க சார்.
கீதா
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு நான் சொல்லட்டுமா? கொடியில இருக்கிறப்ப மலர் எவ்வளவு அழகா இருக்கு, அதை பறிச்சுக்கிட்டு வந்து அறையில வச்சா எவ்வளவு வாடி போகுது. அது மாதிரி நீ தோட்டத்துல இருக்க வேண்டிய மலர் இந்த லைப்ரரியில இருக்க வேண்டாம், என் கூட வரியா, வெளியே போகலாமா அப்படின்னு தானே கேட்க போறீங்க. அப்படி கேட்டா நான் என்ன பதில் சொல்ல தெரியுமா?
கீதா, இப்படி ஒரு கேள்வியை நான்
கேட்டு பாருங்களேன் சார்.
அப்புறம் நீ ஏதாவது
பரவாயில்ல சார், சும்மா கேளுங்க.
கொடியில் இருக்கிற மலர் என் கூட வரியா?
அப்பா, இதுக்கு தானே நான் இந்த கேள்வியை கேட்டேன். வாங்க சார் போகலாம், வாங்க.
உள்ள வர்றாங்களா?
வாங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
எதுக்குங்க?
நீங்க ரொம்ப அருமையா நடிச்சு என் நாடகத்துக்கு உயிர் கொடுத்தீங்க.
பாத்திரம் நல்லா அமைஞ்சா நடிப்பு தன்னால அமைஞ்சிடும். இதுல என் திறமை ஒண்ணு இல்ல, எல்லாம் உங்க திறமை தான் காரணம். ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் thanks சொல்லிட்டா இதை எப்படிங்க?
ஆமாங்க, நான் வரேன்.
என்ன போடுங்க?
போலீங்க மெதுவா தான். அதுங்க வந்து எனக்கு பெண்கள் கிட்ட அதிகமா பேசி, அதுவும் இளம் பெண்கள் கிட்ட தனியா ரூம்ல ரெண்டு பேரும் தனியா தனியா.
அப்போ ஒரு கூட்டத்தையே அழைச்சிட்டு வந்துருங்க.
சரிங்க. என்னங்க நீங்க இப்படியே பேசிட்டு போறீங்க? நான் பேச வேணாமா? எனக்கு பேச சான்ஸ் வேணாமா? எனக்கு நீங்களே பேசுறீங்க.
உங்க மனைவி ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்க.
தேங்க்ஸுங்க. ஐயா சாரிங்க, எனக்கு கல்யாணம் ஆகலைங்க.
அதுக்கு எங்க எவ்வளவு வருத்தப்படுறீங்க?
என்னங்க சாரின்னா நான் பேச்சுலரா தான், அதுக்கு போய் வந்துங்க.
அப்ப உங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கட்டும்னு வாழ்த்துறேன்.
உங்க ஆசை
எங்க எப்படி வச்சிருக்கு?
இல்லையே. நான் வரேங்க.
Good evening. என்ன உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன், பட் not too late. இப்பதான் தெரிஞ்சுக்கங்க. மிஸ்டர் பிரகாஷோட பெஸ்ட் ஃபேன் மிஸ்டர் சதானந்தம். எனக்கு என்ன மிஸ்டர் இருக்கு? சதானந்தம் பிரமாதம். என் பேர் இல்ல உங்க நாடகம். உங்களால நாடகக்கலைக்கு பெருமையா அல்லது நாடகக்கலை உங்களுக்கு பெருமை தேடி தருதானே என்னால ஜட்ஜ் பண்ண முடியல. எனவே what congratulation. I am always open. உங்க இளமைக்கும் திறமைக்கும் என் பரிசு.
No, thanks.
It's all right. உங்க கல்யாணத்தை பக்கம் பண்ணிட்டு போறேன். Bye bye. Bye bye. உங்களுக்காக பிரகாஷ் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. Come soon. Bye.
என்னம்மா சிரிக்கிறேன்? வயசுக்கு வந்துட்டாலே இந்த பிள்ளைங்க தானா சிரிக்கிறதும் தானா பேசிக்கிறதும் என்னதான் இருக்குமோ. இப்ப எல்லாம் நீ வீட்லயே தங்குறது இல்ல, வெளியே வெளியே போயிடுற. இரு இரு, உங்க அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமா ஒரு கால் கட்டு போட சொல்றேன். இப்ப நான் என்னம்மா சொல்லிட்டேன்? எதுக்காக அழுறேன்? ஏமா அழுறேன் சொல்லுமா.
என்ன சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்கிறது தானே உன்னோட ஆசை. எங்க அம்மா இருந்தா இப்படி எல்லாம் சொல்லுவாங்களா?
என்ன வார்த்தை சொல்லிட்டேன். வாஸ்தவம் தாம்மா. என்னதான் அன்பா வளர்த்தாலும் ஆயா தாயாயிட முடியுமா?
ஏச்சி விட்டேனே தாயி, ஏச்சி விட்டேனே, ஒன்னே ஏச்சி விட்டேனே. ஏமாந்து போனியா தாயி? இங்க வாயே, இப்படி பக்கத்துல வாயே, இன்னும் பக்கத்துல.
என்ன என்னவா என்ன சொல்லு? என்ன இன்னைக்கு என் குழந்தைக்கு ஆனந்தம் தாங்க முடியல.
தாய், என் வாழ்க்கையில இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசு தானேம்மா. ஆனா பின்னால பொறுப்பும் பாரமும் ஏற்படும் போது துக்கமும் தன்னால வந்துடும்.
தாய், என் வாழ்க்கையிலும் துக்கம் வருமா?
பெண் வாழ்க்கையாச்சே, துக்கமும் சேர்ந்துதாம்மா வரும். வேண்டாமா, உன் வாழ்க்கையில அது வர வேண்டாமா, வேண்டவே வேண்டாம்.
Yes. அட்டப்பட கவர்ச்சி அமையணும். ஆர்டிஸ்ட் சொல்லு, கதையை பார்க்கறத விட அதை பார்த்தே புத்த வைக்கணும். You know what I mean?
Excuse me, may I come in please?
எப்படி போன நூற்றாண்டுலயே இருக்கியா இல்ல புது ஜென்மம் எடுத்துட்டியா? சேலை கட்டும் கதைக்கெல்லாம் ஜீன்ஸ் போட்டாச்சா இல்ல பழைய பஞ்சாங்கம் தானா?
பழைய கொள்கையெல்லாம் என் பொழப்புக்கு உதவாதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
திடீர்னு உனக்கு இந்த திருப்பம் ஏற்பட்டிருக்கணும்னா யாரோ மூளையில உழைக்கிற மாதிரி பலமா தட்டி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, யாரோ தட்டி இருக்காங்களே. அப்போ இனிமே உனக்கு நீ கதை சொல்லிக்க மாட்டேன், ஊருக்கு சொல்ல போறேன்னு நினைக்கிறேன். That's good. Now come to the business. எங்க பப்ளிகேஷனுக்கு இன்னும் ஒரு வாரத்துல உன்னால கதை தர முடியுமா?
நான் முயற்சி பண்றேன் சார்.
முயற்சி இல்ல, முடிக்கணும். கதையோட தலைப்பு நானே சொல்றேன், வாழ்க வாலிபம். எப்படி?
வாழ்க சதானந்தம்.
Thank you. நீ எவ்வளவு பணம் எதிர்பார்க்கிற?
சார், நான் இப்ப ரொம்ப மாறிட்டேன், அதிகமாக எதிர்பார்க்கிறேன். ஒரு 200 ரூபாய் கொடுங்க சார்.
I am always open. ஆரம்ப கதைக்கு 1000 ரூபாய் தருவேன், அப்புறம் விற்பனைக்கு தகுந்த மாதிரி 20% கமிஷன் தருவேன். சரிதானே?
சார், உங்க பெரிய மனசுக்கு.
Bullshit! ஒப்பந்தத்துக்கு அட்வான்ஸா ஆரம்பத்துல கையை குலுக்கிக்குவான். கதை வந்த உடனே காசு தரேன்.
அப்போ நான் உங்களை ஒரு வாரத்துல பாக்குறேன் சார்.
கதையோட
ஓகே.
வெல்க பாரத மாதம். ஒழுங்கா இருந்த ஒரே பிள்ளை இப்ப எங்க பக்கம் சேர்ந்துட்டான். ஏன்?